விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலபீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே சித்த குளிர்பனியே.
கார்த்திகையில் மாலையிட்டு கனிவாக விரதம் வச்சு மணிமணியா மாலையிட்டு மார்கழியில் பூச வச்சு சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
Download ShareChat.
இன்னும் கஷ்டத்தை குடுக்கறியா? குடு, எதிர்த்து நிக்கிற, அழ மாட்டேன். யோ, எனக்கு உள்ள இருக்கிற வலிய பாரியா, உனக்கு அர்த்தம் தெரியும். ஏ கடவுளே, நான் சொல்லலைனாலும் உனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்து நீ எதுவும் பண்ணாம இருக்கிறல்ல, அது அது என் கோவம். நான் கோவப்படுறதா இருந்தாலும் அன்பை காட்டுறதா இருந்தாலும் எனக்கு உன்னை தவிர வேற யார் இருக்காங்க சொல்லு, சொல்லியா?
Download ShareChat.